சூரியோதய புரட்சி பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களினுடைய மிக முக்கியமான கனவு திட்டமாம், எதிர்கால திட்டமாம் சூரியோதய புரட்சி. சூரியோதய புரட்சி என்றால் என்னவென்றால், பாரத தேசத்தில் உள்ள சுமார் ஒரு கோடி குடும்பத்தினுடைய வீட்டு மொட்டை மாடிகளிலே சூரிய மின்சக்தி தகடுகளை பொருத்தி சுமார் நாற்பதாயிரம் மெகாவாட் மின்சாரத்தை தயாரிக்கக்கூடிய மிக மாபெரும் திட்டம்தான் சூரியோதய திட்டம். இந்த திட்டத்தை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அயோத்தி ராமர் கோவிலினுடைய பிராண பிரதிஷ்டைக்கு பிறகு அறிவித்திருந்தார். அதன் பிறகு இந்த திட்டமானது இந்த இடைக்கால பட்ஜெட்டிலும் அறிவிக்கப்பட்டது நிர்மலா சீதாராமன் அவர்களால். சோ இந்த திட்டத்தின் மூலியமாக என்னென்ன பலன்கள் வரப்போகுது என்பதை நாம் விரிவாக காண்போம். நாம் இந்தியாவினுடைய எரிசக்தியிலே எண்பத்தி ஆறு சதவீதம் கச்சா எண்ணெயை வெளியிலிருந்து தான் நாம் இறக்குமதி செய்கிறோம். எனவே இந்த இறக்குமதியை தாண்டி நாம் அனல் மின் நிலையங்களை சார்ந்திருக்கிறோம் என்பதே நிதர்சனமான உண்மை. மேலும் அதிகப்படியான அனல் மின் நிலையங்களையும் நாம் திறக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திலும் நாம் இருக்கின்றோம். மேலும் வருகின்ற அடுத்த இருபது ஆண்டுகளில் உலகின் மொத்த மின்சக்தியினுடைய பயன்பாட்டிலே இருபத்தி ஐந்து சதவீதம் நமக்கு மட்டுமே தேவைப்படுகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே நாம் கட்டாயமாக சூரிய மின்சக்தியில் நம்மளுடைய ஒட்டுமொத்த கவனத்தையும் கொண்டு போக வேண்டிய காலத்தின் கட்டாயம் இது. எனவே இந்த தொலைநோக்கு பார்வையாக பாரத பிரதமர் கொண்டு வந்திருக்கின்ற இந்த திட்டத்தை பற்றி அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், ஒரு கோடி வீடுகளில் பொருத்தப்படும் இந்த ஒரு மின்சக்தி தகடுகளின் மூலமாக மாதந்தோறும் முன்னூறு யூனிட் மின்சாரமானது கிடைக்கிறது. இதன் மூலியமாக ஆண்டு ஒன்றிற்கு பாரத தேசத்தில் வாழ்கின்ற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பதினைந்தாயிரம் முதல் பதினெட்டாயிரம் வரை மிச்சமாகும் என்று கூறப்படுகிறது. இது போக இதிலே உபரியாக கிடைக்கக்கூடிய மின்சாரத்தை மின் பகிர்மான நிறுவனங்களுக்கு விற்பதன் மூலியமாக அவர்கள் ஒரு சில லாபத்தையும் எடுத்துக்கொள்ள முடியும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்திருந்தார். இந்தியாவினுடைய சூழல் பொறுத்தவரை ஆண்டொன்றிற்கு முன்னூறு நாட்கள் வெயில் அடிக்கும் என்பது நிதர்சனமான ஒன்று. மேலும் நாம் உலகினுடைய சூரிய மின்சக்தி உற்பத்தியிலே எழுபது ஜிகாவாட் உற்பத்தியுடன் உலகிலேயே நான்காவது மிகப்பெரிய ஒரு நாடாக நாம் இருக்கின்றோம். இது தொடர்ந்து நாம் இரண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளாக இருநூத்தி எண்பது ஜிகாவாட் உற்பத்தியுடன் நாம் போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நிர்ணயத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இரண்டாயிரத்தி பதினைந்து இது தொடர்பான ஒரு ஆய்வு அறிக்கையிலே இது இந்த சூரிய மின்தகடுகள் வீடுதோறும் அமைக்கப்பட்டால் நாம் நிச்சயமாக ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட ஜிகாவாட் மின்சாரத்தை தயாரிக்க முடியும் என்று ஒரு அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தின் மூலியமாக சுமார் நாற்பது ஜிகாவாட் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு தற்போது பதினைந்து ஜிகாவாட்டை நாம் அடைந்திருக்கின்றோம். இது முக்கியமாக விஷயத்தை இதன் மூலம் நாம் சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்றால், மாநில அரசாங்கங்கள், மாநிலத்தில் ஆளும் கட்சிகள் இதை அரசியலாக பார்க்காமல் இதை ஒரு தொலைநோக்கு திட்டமாக பார்க்க வேண்டும். எடுத்துக்காட்டாக தமிழகத்தை எடுத்துக்கொண்டோமானால் அவர்கள் நூறு யூனிட் இலவச மின்சாரம் தருகிறார்கள். அந்த நூறு யூனிட் இலவச மின்சாரத்தின் மூலமாக பல மின் பகிர்மான நிறுவனங்களுக்கு இவர்கள் இழப்பீடாக இருக்கட்டும் அல்லது அதற்கான தொகையாக இருக்கட்டும் மாநில அரசாங்கத்திலிருந்து கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் சூழ்நிலையில் தள்ளப்படுகிறார்கள். இதுவே சூரிய மின்சக்தி, சூரிய தகடுகளை அந்த வீடுகளில் பொருத்தும் பொழுது இந்த தொகை, இந்த இழப்பீடு, இந்த ஒரு மானியம் அனைத்தும் மிச்சமாகும் என்பது நிதர்சனமான உண்மை. எனவே சூரிய மின் தகடுகளில் மாநில அரசு, மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இந்த மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட திட்டத்திற்கு முழு முழுமையான ஒரு ஒத்துழைப்பை தந்து முறையாக பயன்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதை அரசியலாக்க விரும்பவில்லை. மாநில அரசுகள் இதை அரசியலாக்க வேண்டாம். இது ஒரு மாபெரும் தொலைநோக்கு திட்டம். இந்த திட்டத்தை மாநில அரசுகள் நிச்சயமாக கட்டாயமாக நிறைவேற்றியே தீர வேண்டும். சுத்தமான எரிசக்தி என்பது தேசத்தின் தேவை மட்டுமல்ல, அது மனித இனத்தினுடைய தேவை. அனைவருக்கும் நன்றி.